அனைத்து வேளாளர் பெருமக்கள் அனைவருக்கும் வணக்கம். இங்க வந்திருக்க எல்லாருமே ஒரு பெரிய மனுஷங்க. உங்கள் முன்னிலை நான் பேசுறதுக்கு ஒரு வயசு இருக்கா இல்லைன்னு எனக்கு தெரியல. இருந்தாலும் வாய்ப்பு கொடுத்துருக்காங்க அண்ணன் லேணா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஐயா அவர்கள் முருகானந்தம் பிள்ளை அவர்களை பார்க்கும் போது எனக்குள்ள ஒரு பொறாமை இருந்துட்டே இருக்குது. இந்த காலத்துல இப்படி ஒரு மனுஷனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு. ஏன் அப்படி சொல்றோம்னா, அந்த காலத்திலேயே ஒன்று அல்ல இரண்டு அல்ல 7 மாநாடுகள், இரவும் பகலும் 7 மாநாடுகளை நடத்துவதற்கு ஐயா முருகானந்த பிள்ளை என்ன கஷ்டப்பட்டிருப்பாரு. இன்னைக்கு எல்லாரும் சொல்றாங்க, நம்ம ஐயா பத்தி தான் சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு வந்து அவருடைய ஆற்றலும் அவருடைய அந்த சக்தியும் நம்ம சேமித்து வைத்து மறந்துட்டோம். நம்ம எந்த இடத்துல நம்ம கோட்டை விட்டோம்? ஐயாவுடைய வழியை பின்பற்ற மறந்துட்டோம். அகில இந்திய வஉசி பேரவை என்னும் தாய் கழகத்தை பின்பற்ற மறந்துட்டோம். நம்ம ஏன் மறந்தோம்? நமக்குள்ள 1000 பிரிவுகள், 1000 சச்சரவுகள், 1000 சண்டை. நம்ம ஒன்று பெறல என்ன தடுக்குது நம்மள? நல்லா யோசி, நம்ம ஒன்று பெறல என்ன தடுக்குது? நீயா நானா பெரியவன்? என் அமைப்புல ஆள் அதிகமா இருக்கா, உன் அமைப்புல ஆள் அதிகமா இருக்கா? இங்க ஆளை வச்சு எதுவுமே நடக்க போறது கிடையாது. 1000 ஆடுகள் வந்தாலும் சரி, ஒற்றை சிங்கம் இருந்தாலும் சரி, அந்த சிங்கத்துக்கு தான் அங்க மரியாதை. அந்த சிங்கம் தான், அந்த சிங்கத்தின் வேலையைத்தான் ஐயா முருகானந்த பிள்ளை அவர்கள் தெளிவாக செய்து சென்றிருக்கிறார். ஆனால் அந்த வேலையை நாம் ஏன் பின்பற்ற மறந்துவிட்டோம்? ஐயாவுடைய 16ஆம் ஆண்டு நினைவஞ்சலி சொல்றோம். அந்த ஐயாவுடைய 16ஆம் ஆண்டு நினைவஞ்சலி நமக்கு என்றும் 16 போல் உற்சாகத்தை தர வேண்டும். ஆனா நம்ம அப்படியே அங்க உட்கார்ந்துருக்கோம். வர்றவங்க எல்லாம் ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. ஆனா அந்த கருத்துக்கள் எவ்வளவு தூரம் போய் சேருதுன்னு நம்ம புரிஞ்சுக்கிறணும். இன்னைக்கு ஒரு ஊர்ல இருந்து ஒரு இளைஞன் மேலேறி வரானா அவனுக்கு முழு ஆதரவு அளித்து அவரை உற்சாகப்படுத்துவது அண்ணன் லட்சுமண பிள்ளை அவர்கள் மட்டும்தான். அவர் சொன்ன ஒரே வார்த்தை என்ன தெரியுமா? தம்பிங்களா, நீங்க எல்லாம் வர்றது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ஆனா ஒரு பயமா இருக்குப்பா. என்னடா பயம்? என்கிட்ட போன்ல பேசுனது, என்கிட்ட மாதவண்டி பேசுனது, நீங்க உணர்வோடு உள்ள வரீங்க, இனத்துக்கு பண்ணணும் உள்ள வரீங்க, உங்கள் மீது ஏதேனும் வழக்குகள் பாய்ந்து நீங்க உள்ளே போக நேரிட்டால் உங்கள் அப்பா அம்மா கதறும் கதறல் எனக்கு சாபமாக வந்துவிடக் கூடாது என்பதால் தான் நான் எனது தைரியத்தை அடக்கி வைத்துக் கொண்டு அமைதியாக சென்று கொண்டிருக்கிறேன் என்றார். அண்ணன் இன்னைக்கு லட்சுமணன் பிள்ளை ஒரு வார்த்தை சொன்னா ஒரு கோடி இளைஞர்கள் எந்திரிச்சு போராட தயாரா இருக்கும். நீங்க சொல்லுங்க, யாரும் இல்லைன்னு சொல்லுங்க, பண்ண முடியாதா? இன்னைக்கு அகில இந்திய வஉசி பாரதி நான் எடுத்து நடத்துறேன், எத்தனை பேர் என் கூட வர்றீங்க அப்படின்னு லட்சுமணன் பிள்ளை சொன்னார்னா இன்னைக்கு எத்தனை பேர் வருவோம்? அதுக்கு எடுத்துக்காட்டு திருச்சியில் நடந்த ஒரு கூட்டம். அவ்வளவு ஆர்கனைஸ் கிடையாது, அவ்வளவு திருச்சி மாநகரை சந்திக்க வச்சோம். 5000 பேர் சந்துக்கு நின்று இருந்தோம். நம்ம அப்படியே சந்துக்கு நின்று இருந்தோம். 5000 பேர்த்த சந்துல போட்டு முடங்கி வச்சிருந்தாங்க. ஆனால் அந்த கூட்டத்தையும் கூட நம்மால் நிம்மதியாக விடவில்லை. அதுல எத்தனை கொடியில் நின்று என்று நாம் வாக்கு செலுத்துகிறோமோ அன்றுதான் அரசியல் கட்சியில் நம்மை வந்து திரும்பி பார்க்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா எல்லா தொகுதியுமே இருக்குது. எந்த தொகுதியிலுமே நம்மள வந்து ஒரு பொட்டாய் மதிக்கல. கொடுக்குறான், சரி வெள்ளாண்ணா ஒரு ஓட்டு ஒரு சீட்டு கொடுப்பான், வெள்ளாள கவுண்டரா ஒரு 6-7 சீட்டு கொடுங்கப்பா, அவ்வளவுதான். ஆனா என்ன காரணம்? நமக்கான தலைமை கிடையாது. தலைமை பின்னால் போறதுக்கு நம்ம ஒண்ணும் ஆட்டு மந்தை கிடையாது. ஐயா சொன்ன மாதிரி நம்ம எல்லாருமே அறிவாளின்னு சொல்லிட்டாரு அண்ணன். நான் சொல்றேன், நானு இருக்க அனைத்து சமுதாயங்களை விட நாம தான் மிக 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 முட்டாள்தனமாக தெரிந்து கொண்டிருக்கிறோம். இன்னொன்னு என்ன பார்த்தா, ஏன் முட்டாளா இருக்கு தெரியுமா? ஒரு இனம் அடிபட்டு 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 தான் மேல வரணும். ஆனா இங்க நம்ம அடிபடவே கிடையாதுன்றத நான் சொல்லிக்கிறேன். ஆனால் இனி அடிபடுவோம், இனி ஒவ்வொரு இடத்தையும் அடிபடுவோம். ஏன்னா விழிப்புணர்வு இல்ல, வரலாற்று விழிப்புணர்வு கிடையாது, அரசியல் விழிப்புணர்வு கிடையாது, வாழ்க்கையில் விழிப்புணர்வு கிடையாது. என்ன பண்ண போறோம்? என் வீட்டுல காசு இருந்தா போதும், நான் சாப்பிட்டா போதும், நான் தூங்கினா போதும், என் பிள்ளை விட்டு வந்தா போதும். உன்னைய போன்ற 1.5 கோடி வெள்ளாள இருக்காயா, அவனுக்கு எவையா பாதுகாப்பு கொடுப்பேன்? அவனுக்கு பாதுகாப்பு கொடுக்கிறதுக்கு ஒரே இயக்கம் இருந்தா மட்டும்தான், அந்த இயக்கம் சொல்லும் தலைவன் படி நாம் வாக்கு செலுத்தினால் மட்டுமே இந்த இனத்துக்கு ஒரு விடிவு கிடைக்கும். இன்னைக்கு சமீபமா பாக்குறோம் பாத்தீங்கன்னா, இதே பட்டுக்கோட்டையில புதுக்கோட்டையில நம்ம பையனை தூக்கிட்டு கொண்டு வச்சு ஒரு வாரம் ஆச்சு, அடிச்சு டார்ச்சர் பண்ணாங்க. யாரு கேட்டோம்? முந்தானத்து நம்ம பசங்களையும் அவங்க அப்பாவையும் அம்மாவையும் ஜாதி பேர் சொல்லி அடிச்சிருக்காங்க. வெள்ளாள வேலை என்ன மயத்தை புடிங்க அப்படின்னு சொல்லி அடிச்சிருக்காங்க. உனக்கு ஒரு தலைமை இருந்திருந்து, உனக்கு ஒரு தலைவன் இருந்திருந்து அவன் காட்டும் பாதையில் நீ சென்றிருந்தால் இன்னைக்கு அவன் நம்மள வந்து பேச முடியுமா, அடிக்க முடியுமா? ஏன் நமக்கு இந்த ஒரு இழிநிலை? நம்ம யாருமே ஒன்றிணைந்து போறது இல்ல. ஏன் ஒன்றிணைய மாட்டோம்? புரிஞ்சுங்களா? அறிவு இருக்கு, அறிவு நம்மளா நினைச்சுக்கிட்டு இருக்கோம். நம்ம கடைசியா சொல்லிக்கிறது, இந்த இனம் என்று ஒற்றை தலைவனின் வழியில் நிற்கிறதோ அன்றுதான் பாதுகாப்பாக இருக்கும், விழிப்புணர்வோடு இருக்கும் என்று கூறி உங்கள் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.